Hi friends, welcome back to my channel cook with sowmi. நீங்கள் சூப்பரான டேஸ்ட்டான புளி சாதம் அறுசுவை மசாலா எப்படி செய்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க.
சூப்பரான புளியோதரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் டென் ருபி பேக்கெட் தான் ஒன்று வந்து எடுத்திருக்கேன். சாதம் வந்து வடித்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக சாதத்தை ஃபஸ்ட்டு வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரை க கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலை, ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுந்து, அரை ஸ்பூன் வந்துட்டு கடலைப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் வந்து எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இது மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது நம்ம நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெயில் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு பேர் வந்து சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அம்மாவோட சமையலை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அறுசுவை மசாலா வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நமக்கு. நம்ம புளிக்குழம்பு வச்சு கஷ்டப்படணுன்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு பேக்கெட் வாங்கினாலே போதும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை எல்லாமே போட்டுட்டேன். இது எல்லாமே நல்லா வந்துட்டு கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கலர் மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆனால் தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாதத்தில். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். அப்படியே விட்டுட்டு அடி பிடிச்சிரும், காய்ந்து போயிடும். அதனால தான் நல்லா கலந்து விட்டுட்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகாவும் சேர்த்தாச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லாவே எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து புளியோதரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அறுசுவை மசாலாவோட புளியோதரை மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வந்துட்டு நம்ம கலந்து விட்டுடணும். எண்ணெயிலே நல்லா வந்து குக் ஆகட்டும். ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லா நான் கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த மிக்ஸி நம்ம கலக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம புளிக்குழம்பு வச்சு எப்படி நம்ம புளியோதரை பண்ணுறோமோ அதே டேஸ்ட்டில் பக்காவாக கிடைக்கும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க கைவிடாமல். இப்போ நம்ம சாதம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பெருங்காயத்தூள் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்சமாக வந்துட்டு நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுலேயே மஞ்சள் தூள் இருக்கும் நமக்கு. சும்மா லைட்டாக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சாதத்தை கலந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக எல்லா சாப்பாடும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லா பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அதிலே வந்து உப்பு சேர்த்துருப்பாங்க, இருந்தாலும் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு இந்த லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா வந்து ஊறி கிடைக்கணும் நமக்கு. நம்ம செஞ்ச உடனே வந்து சாப்பிட்றக்கூடாது. இது செஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வந்து ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா வந்து ஊறட்டும். இப்போ இதை நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. நம்ம கருவேப்பிலை எல்லாமே வந்து சேர்த்துருக்கோம். ரொம்பவே வாசம் சூப்பராக இருக்கும். நம்ம கோயிலெலாம் வந்து புளியோதரை சாப்பிட்ருப்போம், அதே டேஸ்ட்டில் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு கோயில் புளியோதரை சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அறுசுவை மசாலாவோட இந்த புளியோதரை மிக்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட் பக்காவாக இருந்துச்சு. ஸ்கூலுக்கு நான் இன்றைக்கி இது தான் கொடுத்து விட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னான் பையன். குழந்தைங்க ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்லேயும் பெரியவங்களுக்கும் ரொம்ப வந்து பிடிக்கும். இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா வந்து ஊறட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக அந்த புளியோதரை கலர் வந்துடுச்சு பாருங்கள், கோயில் புளியோதரை கலரு. அந்த தேர்ட்டி மினிட்ஸ் ஊடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.